திருநெல்வேலி சொதி மாப்பிள்ளை சொதின்னு சொல்லுவாங்க. இது வந்து கல்யாணத்துக்கும் சரி, மாப்பிள்ளை முதல்ல வீட்டுக்கு வரும்போதும் சரி இதை செய்வாங்க.
திருநெல்வேலி சொதி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி, 4 பச்சை மிளகாய் போட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே 1/4 கப் பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பச்சை மிளகா சேர்த்து நல்லா பச்சை வாசனை மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே பார்த்தீங்கன்னா காய்கறிகள் கேரட், பீன்ஸ், பட்டாணி, முருங்கைக்காய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே பட்டர் பீன்ஸ் இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு தேங்காயில் வந்து 2 பாலை எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பாலை இப்போ சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சு காய் முக்கால் பதத்துக்கு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதோட வேக வச்சிருக்க பருப்பை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து வரும்போது தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெயில கடுகு, உளுந்தப்பருப்பு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்து இந்த தாளிப்பை அடுப்பில் கொதிச்சுக்கிட்டு இருக்க சொதியோட சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி திக்கான தேங்காய் பால் ஃபர்ஸ்ட் எடுத்தோம் பார்த்தீங்கன்னா அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இப்போ ஒரு கொதி வர ஆரம்பிக்குமே கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சு கலந்து எடுத்தீங்கன்னா ரொம்பவே அருமையான திருநெல்வேலி ஸ்பெஷல் மாப்பிள்ளை சொதி தயாராயிருச்சு. இது சாதத்தோட நல்லா இருக்கும். அதே நேரத்தில் டிஃபன் ஐட்டம் இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்தோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.